வணக்கம் நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறோம். இன்றைக்கி வீடியோவில் ஒரு கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு தொழிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த என்ன தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா Mehndi Business தான். இந்த பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப பெரிய அமௌண்ட்லாம் தேவையில்லை. கம்மியான ரொம்ப ரொம்ப கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டே நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும் உங்களால். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அது எப்படி பண்ணுறது நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சில மெட்டீரியல்ஸ்லாம் தேவை. அது என்னன்றது நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எண்ணெய் பவுடர், செகண்ட் எலுமிச்சை சாறு, மூன்றாவது பார்த்தீங்கன்னாக்கா காஃபி பவுடர், நாலாவது கிராம்பு பவுடர், அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா ரேப்பிங் கவரு, ஆறாவது பார்த்தீங்கன்னா செல்லோ டேப். இது மட்டும் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த மிக்சிங் மிஷின் சொல்லுவாங்க, கலவை இயந்திரம், அப்புறம் பில்டிங் மிஷின். ஸோ இது வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லைனாக்கா நீங்கள் வந்து சிம்பிளாகவே நீங்கள் அதை பண்ணிக்கலாம். இந்த தொழிலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஸ்டார்ட் பண்ண ஒரு பெரிய இடம்லாம் தேவையில்லை. உங்கள் வீட்டிலேருந்தே நீங்கள் வந்து இதை ஸ்டார்ட் பண்ண முடியும் உங்களால். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவை அப்படின்றது இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மெகந்தி தொழிலுக்கு வந்து அந்த கலவை இயந்திரம், அந்த பில்டிங் இயந்திரம்னா என்ன ரெண்டு கருவி வந்து தேவைப்படும். இது உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து அதை வாங்கிக்கலாம், இல்லைனாக்கா அது இல்லாமலே நீங்கள் கூட பண்ண பண்ண முடியும். ஸோ இந்த கருவி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாங்குற மாதிரி இருந்தால் ஒரு நாலாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? இல்லை இது ரொம்ப அதிகமாக இருக்குனாக்கா அதை விட்டுட்டு நீங்கள் மற்ற மெட்டீரியல்லாம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா என்ன பவுட்ரு, பேக்கிங் கவரு, மற்ற பொருள்லாம் வாங்கும்போது டோட்டலாகவே ஒரு த்ரீ ஹண்ட்ரட் இல்லை ஃபோர் ஹண்ட்ரட்குள்ளே உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவ்வளோதான் ஆகும். அந்த மிஷின்லாம் இல்லாமல் மிஷின் இல்லாமலும் நம்ம வந்து பண்ண முடியும், இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும். சரி, இப்போ வந்து இந்த இந்த மெகந்தி கோன் எப்படி வந்து நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். இப்போது முதல்ல என்ன பவுட்ரை வந்து ஃபஸ்ட்டு வாங்கிக்கிங்க. அதனுடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எண்பதுலேருந்து நூறுரூபா அவ்வளோதான் இருக்கும். ஸோ அதை வாங்கிக்கிங்க. அடுத்து வந்து அதுக்கு தேவையான மற்ற நான் பொருள் சொன்ன எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு அந்த மிக்சிங் இயந்திரம் இல்லைனாக்கா நீங்கள் ஒரு பாத்திரம் வச்சுருந்தீங்கன்னா அந்த பாத்திரத்தில் இந்த எண்ணெய் பவுட்ரு, கிராம்பு பவுட்ரு, காஃபி பவுட்ரு, எலுமிச்சை சாறு மற்றும் தேவையான அளவு தண்ணீரை சேர்த்து அரை அரைக்க நல்லா அரைச்சிக்குங்க. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பில்டிங் மிஷின்னு அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மெகந்தியை வந்து கவரில் வந்து ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செல்லோடேப் வச்சு ம மடித்து ஒட்டி ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சிங்க அப்படின்னாக்கா வந்து மெகந்தி கோன் வந்து அது ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது இந்த ரெடி பண்ண மெகந்தி கோனை எங்கெல்லாம் நம்ம வந்து சேல்ஸ் பண்ண முடியும் அப்படின்றத பார்க்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு நீங்கள் அப்ரோச் பண்ணி சேல்ஸ் பண்ண முடியும். அடுத்ததான் ஃபேன்சி ஸ்டோரில் வந்து உங்களால் சேல்ஸ் பண்ண முடியும். அப்புறம் வந்து லோக்கலில் உள்ளூர் கடைகள் எதனா இருக்குன்னா அதில் சேல்ஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேரடியாக நீங்களே போயிட்டு கஸ்டமருக்கு வந்து தெரிஞ்சவங்களுக்கு வந்து கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் தளங்கள் வந்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இதுலேயும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ண முடியும்.
அடுத்தது இந்த பிஸ்னஸில் எவ்வளோ உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்றது பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மெஹந்தி கோன் வந்து பத்து ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் தான் வந்து சேல்ஸ் பண்ண முடியும். அவ்வளோதான் ரேட் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு எக்ஸாம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது கோன்கள் நீங்கள் விற்க விற்கிறீங்க அப்படின்னாக்கா வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு கிடைக்கும் ஒரு வாரத்துக்கோ இல்லை ஒரு மாதத்துக்கோ. இது அது ஒரு மாதத்துக்கு இது அதிகமாச்சுனாலும் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் அதிகமாகும். கம்மியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாகவும் கிடைக்கும் உங்களுக்கு. பட் ஆனால் நீங்கள் பண்ணுறதுக்கான அந்த ப்ராஃபிட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த பிஸ்னஸில் வந்து கிடைக்கும். கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து வீட்டிலேருந்தே ஸ்டார்ட் பண்ண முடியும் உங்களால் இந்த பிஸ்னஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வேறு வேறு ஏதாச்சும் உங்களுக்கு பிஸ்னஸ் பற்றி தெரியணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி நான் ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன். Thank you friends. மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.